ipl2026 சீசனுக்காக CSK அணிக்கு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபருங்க. இந்த ஆஃபரை CSK அணி பயன்படுத்துவாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இந்த ஆஃபர் வந்து CSK அணி தேடி வந்திருக்கு அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு CSK உடைய பிளேயர்ஸ் வந்து இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. இந்த 2025 IPL season CSK அணிக்கு என்னதான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சீசனாக அமையலைன்னா கூட பரவாயில்ல, பட் 26க்கு அவங்க வந்து ஸ்ட்ராங்காக கம்பேக் பண்ணி போக போகிறாங்க. இந்த ஸ்ட்ராங் கம்பேக் எந்த அளவுக்கு CSK வீரர்களுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துது அப்படின்றது நம்ம அடுத்த சீசனில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னதான் ஆஃபர் வந்திருக்கு, அப்படி யார் தான் வந்து அந்த ஆஃபரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத் டைட்டன்ஸ் வந்து அந்த ஆஃபரை வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரேட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ யார் யார் எந்தெந்த டீம் வந்து ட்ரேட் பண்ண போகிறீங்க, எந்தெந்த வீரர்களை ட்ரேட் பண்ண போகிறீங்க, எந்தெந்த டீமுக்கு வந்து ட்ரேட் பண்ணி போகிறீங்க அப்படின்றதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸ் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான அஃபிஷியல் டேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து யாரை ட்ரேட் பண்ணுறீங்க, எந்த டீமில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்றது முதற்கொண்டு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு IPL நிர்வாகம் வந்து அதுக்கான ஒரு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான டேட் வந்து எப்போ அப்படின்றது கூடிய விரைவில் நமக்கு அப்டேட் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி குஜராத் டைட்டன்ஸ் யாரை வந்து கேட்டிருக்காங்க CSK கிட்ட அப்படின்னு பார்த்தோம்னா devonconway வந்து கேட்டிருக்காங்க. devonconway ரொம்ப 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 முக்கியமான வீரருங்க CSK அணிக்கு. ஸோ ஓப்பனிங்கில் அவ்வளோ சூப்பராக வந்து CSK அணிக்காக ஆடி கொடுத்துருக்காரு. ஏகப்பட்ட போட்டிகள் வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது devonconway வந்து குஜராத் அணி ஒரு கண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவரை வந்து எடுத்தே ஆகணும், ட்ரேடில் வந்து கண்டிப்பாக அவரை நம்ம டீமுக்கு கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு குஜராத் டைட்டன்ஸ் முடிவு பண்ணிட்டாங்க. லாஸ்ட் மேட்ச் 2025 சீசனில் லாஸ்ட் மேட்ச்சில் அகமதாபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான 50 அடிச்சாருங்க devonconway. So அப்போவே வந்து அவருடைய இன்னிங்ஸ் வந்து குஜராத் டைட்டன்ஸை வந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் இப்போ இந்த ஒரு ஆஃபரை வந்து CSK அணிக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து devonconway வந்து எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வந்து அவருக்கு மாற்று வீரராக ஒரு 2 வீரரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த 2 வீரரில் உங்களுக்கு யார் தேவையோ அவங்கள வந்து நீங்களே வந்து சூஸ் பண்ணி பிக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் டைட்டன்ஸ் வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த யார் அந்த 2 வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் திவாட்டியா, இன்னொரு பக்கம் வந்து நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரை வந்து இந்த ஆப்ஷனில் வச்சிருக்காங்க. குஜராத் டைட்டன்ஸ் அணி ஒரு பிளானோட வந்திருக்காங்க அப்படின்னு தெரியும். பட் அங்கிருந்து ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு இங்கிருந்து ஒரு விஷயத்தை எடுக்கும்போது அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ராகுல் திவாட்டியாவுக்கும் வாஷிங்டன் சுந்தருக்கும் அந்த டீமில் வந்து இடமே கிடையாதுங்க. ஸோ இடமே இல்லாத இடத்துல அவங்கள வந்து ஆட வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த டீமில் கிடைக்காததுனால ஸோ இந்த 2 பேரில் யாராச்சும் ஒருத்தரை வந்து நம்ம வெளியே அனுப்பிட்டா அதை வச்சு நம்ம வந்து மேனேஜ் பண்ணி ஒரு பிளேயிங் லெவன் வந்து செட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. CSKவும் இந்த பிளானுக்கு வந்து அப்செட் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஏன்னா devonconway வந்து CSK அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான பிளேயருங்க. ஏன்னா அவர் ஏகப்பட்ட போட்டிகள் CSK அணிக்காக ஆடி கொடுத்துருக்காரு, நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு, ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயருங்க. ஸோ அவர் வந்து எந்த சுச்சுவேஷனில் வேணாலையும் சடனாக வந்து ஃபார்முக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவருடைய இன்னிங்ஸ் ரொம்ப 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 ஒரு முக்கியமானதாக CSK அணிக்கு இருக்குது. ஸோ அதை தான் வந்து CSK அணி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் CSK அணி இந்த ட்ரேட் ஆஃபரை வந்து நிராகரிக்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க.
டெவான் கான்வேவை கிட்டத்தட்ட ஒரு 3-4 சீசனாக வந்து நம்ம எல்லோ ஜெர்சியில் பார்த்துட்டோம். அவர் இதே மாதிரி நம்ம பார்த்தா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அவரை வந்து வேறு ஜெர்சியில் பார்த்தா கண்டிப்பாக அது வந்து நமக்கு செட் ஆகாதுங்க. ஸோ அடுத்து குஜராத் கொடுத்த இந்த ட்ரேட் ஆப்ஷன்லாம் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே நமக்கு வந்து தேவையில்லைங்க. அந்த ரெண்டு பேருமே வந்தாருன்னா CSK பிளேயிங் லெவலில் எந்த இடத்துல இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. டெவன் கான்வேக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாட் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஸ்லாட் ரொம்ப ரொம்ப ஓப்பனிங்காக இருக்குங்க. ஸோ அவர் வந்து அந்த ஸ்லாட்டை வந்து ஃபில் பண்ணிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் CSK ஒரு ரொம்ப முக்கியமான வீரராகவும் நல்ல ஓப்பனராகவும் இருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக CSK மேனேஜ்மெண்ட் அவ்வளோ சீக்கிரம் இந்த ட்ரேட் ஆப்ஷனை வந்து ஓகே பண்ண மாட்டாங்க அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. பட் ஏன் வந்து அவங்க டெவன் கான்வே வந்து சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் டைட்டன்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா, அகமதாபாத் பிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பிச்சுங்க. கிரவுண்டும் அற்புதமான கிரவுண்டுங்க. ஸோ டெவன் கான்வே அந்த பிச்சில் வந்து நிறைய கேம் வந்து ஆடி இருக்காருங்க. ஸோ அதனால் இவர் வந்து அந்த குஜராத்துடைய அந்த 7 ஹோம் மேட்சுக்கு வந்து இவர் வந்து பர்ஃபெக்டாக இருப்பார். ஸோ அந்த ஓப்பனிங்கில் வந்து நல்லா செட் பண்ணுவார் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் அவரை வந்து உள்ள எடுத்துகிட்டு போகிறாங்க. டெவன் கான்வேவும் நம்ம சுப்மன் கில்லும் ஓப்பனிங் ஆடினாங்க அப்படின்னா சாய் சுதர்சன் ஒன் டவுன் வந்தாருன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஜோஸ் பட்லர் இருக்காருங்க. ஸோ இந்த காம்பினேஷன் செம்மையாக இருக்குங்க. அப்படின்னா சாய் சுதர்சன் டெவன் கான்வே ரெண்டு பேரும் ஓப்பனிங் வந்து சுப்மன் கில் ஒன் டவுன் வந்து அதுக்கு கீழே வந்து ஜோஸ் பட்லர் வந்தார் அப்படின்னா இதுவும் செம காம்பினேஷனுங்க. ஸோ அந்த ஒரு பிளானுக்காக தான் வந்து இப்போது குஜராத் டைட்டன்ஸ் அணி இந்த ஒரு ஆஃபரை கொடுத்து நம்ம டெவன் கான்வே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் CSK அணி டெவன் கான்வே வந்து இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து ஓகே சொல்லக்கூடாதுங்க. நமக்கு வாஷிங்டன் சுந்தரும் தேவையில்லை, ராகுல் திவாட்டியாவும் தேவையில்லை. இவங்க ரெண்டு பேருமே நல்ல குவாலிட்டியான பிளேயர்ஸ் தான். அவருக்கு ஈக்குவலாக அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இவர் டாப் ஆர்டரில் ஆடக்கூடிய பிளேயர்ஸில் இவங்க வந்து மிடில் ஆர்டரில் ஆடக்கூடிய பிளேயர்ஸுங்க. ஸோ இவங்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் நமக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ஓப்பனிங் வந்து இருக்குது அப்படின்றதுனால அதை நம்ம வச்சுக்கிறது நமக்கு நல்ல விஷயம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டெவான் கான்வே வந்து ஒன்லி ஒன் ஆப்ஷனாக CSK ஒரு நல்ல ஓப்பனராக இருக்காருங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு CSK management அவரை விட்டு கொடுக்காம வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டில் நம்ம பார்ப்போம். ஸோ ட்ரேட் ஆப்ஷன் கூடிய விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து என்றைக்குமே ட்ரேடில் கலந்துக்காத நம்ம CSK இந்த டைம் கலந்துக்க போகிறாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்த போகிறாங்க. அவங்க பண்ணக்கூடிய ட்ரேடில் யார் அந்த வீரர், எந்த வீரர் நமக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சு திங்க் பண்ணி தான் வந்து டிசைட் பண்ண போகிறாங்க. ஆனால் பொறுத்த வரைக்கும் CSKவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து நம்ம டீம்லேருந்து ஒருத்தர் அனுப்பணும் அப்படின்றது அது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம்தான். ஸோ என்ன பண்ண போகிறாங்க இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து CSK என்ன பண்ண போகிறாங்க, டெவன் கான்வேவுடைய இந்த ஆப்ஷனில் வந்து ஓகே பண்ணுவாங்களா, அந்த ரெண்டு முக்கியமான வீரருக்கு CSK okay சொல்லுவாங்களா, டெவன் கான்வேவை விட்டு கொடுப்பாங்களா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ட்ரேட் ஆப்ஷனில் நம்ம டெவன் கான்வேவை குஜராத் டைட்டன்ஸ் அணி தூக்குவதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக குஜராத் டைட்டன்ஸ்லேருந்து ராகுல் திவாட்டியா, வாஷிங்டன் சுந்தரை CSK big பண்ணுமா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்திய வர்சஸ் இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி இன்னைக்கு நடக்க போகுதுங்க. இந்த டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்க போவதாக நமக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு. பட் அதில் வந்து எந்த அப்டேட் இல்லைங்க. ஸோ ஒருத்தர் மட்டும் தான் வெளியே போக போகிறார். பும்ராவுமே வந்து ரெடியாக தான் இருக்கார், ஃபிட்டாக தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பட் வந்து பிளேயிங் 11 வந்து எப்படி செட் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ எந்த மாற்றங்கள் இருக்க போகுது, யார் உள்ளே வர போகிறாங்க, யார் வெளியே போக போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக கேப்டன் சுப்மன் கில் அவர்கள் வச்சிருக்காரு. சுப்மன் கில்லும் நம்ம கௌதம் கம்பீர் அவர்களின் காம்பினேஷன் இந்த டெஸ்ட் போட்டியை எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அளவு வந்து ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதல் போட்டி தோல்வி அடைந்தது, அடுத்து இரண்டாவது போட்டியில் கட்டாயமாக ஜெயிச்சாக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இந்திய அணி வீரர்கள் இருக்காங்க. என்னதான் பேட்டிங்கில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடினாலுமே பவுலிங்கில் நம்ம எதிர்பார்க்குற ஒரு எஃபெக்ட் வந்து இல்லைங்க. ஸோ இதுக்கு முன்னாடி விராட் கோலி இருந்த வரைக்கும் அக்ரெசிவ்னா அப்படி இருக்கும், ஸோ எஃபெக்டிவ்னா அந்த இருக்கும். ஸோ அந்த ஒரு எஃபெக்டிவ் அக்ரெசிவ் வந்து இப்போ எந்த பவுலர்ஸ்கிட்டையுமே இந்த ஸ்குவாடில் இல்லை அப்படின்றது தான் தெளிவான விஷயம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு சவாலாக இருக்க போகுதுங்க. இன்னும் இருக்கக்கூடிய 4 டெஸ்ட் போட்டிகளில் இந்தியாவுடைய பவுலிங் லைனப் எப்படி அப்ரோச் பண்ண போகிறாங்க, இங்கிலாந்து பேட்டர்ஸ் வந்து அதை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் ஒரு சவாலாக இருக்க போகுது. இந்த சவாலில் வந்து யார் ஜெயிக்க போகிறாங்க, இங்கிலாண்டா இந்தியாவா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இரண்டு டீம்லேயுமே வந்து ஒரு குவாலிட்டியான பவுலிங் லைனப் இல்லை அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ எந்த இடத்துல இன்னும் ரொம்ப வீக்காக இருக்கோ அந்த இடத்துல தான் வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கிலாந்து ஒரு பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, பேட்டிங்கும் ஆகட்டும் பவுலிங் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இரண்டாவது இன்னிங்ஸில் இந்தியாவை அந்த 5 விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் சட சட சடன்னு விக்கெட் எடுத்ததுனால மட்டும்தான் அவங்க உள்ளே வந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு இன்டென்ட்டை வந்து இந்திய அணி பவுலர் காட்டாமல் விட்டது தான் அந்த தோல்விக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. பட் இப்போது அது வந்து மாற்றிட்டு வருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய இரண்டாவது போட்டியில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். யாருக்கு வெற்றி இருக்க போகுது இரண்டாவது போட்டியில் அப்படின்றத நம்ம கண்டினியூஸ் பண்ணலாம். ஸோ இந்த போட்டியில் இந்தியாவுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், யாரை உள்ள எடுத்துகிட்டு யாரை வெளியே தூக்கணும் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.